இழந்த எல்லாத்தையுமே மீட்டுடலாங்க, நம்ம மனசுல நம்பிக்கை இருந்தால் மட்டும். அவமானத்துக்கு ரெண்டு குணம் இருக்குங்க. ஒன்று கோழையாக தற்கொலை செய்ய வைக்கும், இன்னொன்று வீரனாக வாழ்ந்து காட்ட வைக்கும். நமக்கு விழுந்த அடிகளை படிகளாக நினச்சி ஏறிட்டோம்னா எந்த ஒரு உயரத்தையும் ஈஸியாக தொட்டுடலாம். உங்களை நீங்கள் நம்பின ஒருத்தவங்க கஷ்டப்படுத்திட்டாங்க அப்படின்னா அதை தள்ளி வச்சு பார்க்க கற்றுக்கங்க. ஏன் அவங்க நம்மளை கஷ்டப்படுத்தினாங்க, ஏன் நமக்கு இப்படிலாம் பண்ணாங்க அப்படின்னு மனசுக்குள்ளே எமோஷ்னல் ஆகாதீங்க. ஒரு மூணாவது மனுஷனாக அந்த சுச்சுவேஷனில் வச்சு பார்க்கணும். பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா இவ்வளோதானா, இதுக்கா இந்த போராட்டம், இதுக்கா இந்த வலி அப்படின்னு நம்ம மனசு நமக்கு புரிய வைக்கும். நமக்கு சந்தோஷத்தை தராத, நம்மளை வளர விடாத, நம்ம நிம்மதியாக இருக்க விடாத எந்த ஒரு சிந்தனையோ மனுஷங்களோ எதுவுமே நம்ம வாழ்க்கைக்கு தேவையில்லைங்க. நம்மளை நம்ம கேள்வி கேட்குற வரைக்கும் நம்ம தவறுகளை நம்ம உணர்றதே இல்லைங்க. மறக்க முடியாத குற்றங்களை மன்னிச்சிடுங்க, மன்னிக்க முடியாத குற்றங்களை மறந்துடுங்க. 100 பேர் 1000 பேர் இங்கே பார்க்குறவங்கள எல்லாம் நம்ம லவ் பண்ண முடியாதுங்க. ஒரு நபர் அந்த ஒரு நபர் மேலே வச்ச பாசம் மறுபடியும் இன்னொரு ஒருத்தர் மேலே வைக்க முடியாதுங்க. ஒருத்தரை எத்தனை முறை வேணாலும் லவ் பண்ணலாங்க, ஆனால் பல பேரையும் இதே மாதிரி லவ் பண்ணவும் முடியாது. அது லவ்வும் கிடையாது. எல்லாத்தையும் எல்லார்கிட்டேயும் சொல்லிடாதீங்க. சில பேருக்கு கேட்குறதுக்கு காது மட்டும்தாங்க இருக்கும், புரிஞ்சிக்கிறதுக்கு மனசு இருக்காது. சின்ன சின்ன விஷயங்களில் கூட உண்மையாக இருந்து பாருங்களேன், ஏன்னா அதில் தான் உங்கள் பலமே அடங்கியிருக்கு. சோகம் மட்டுமே வாழ்க்கை இல்லைங்க, அதே மாதிரி சந்தோஷம் மட்டுமும் வாழ்க்கை இல்லைங்க. இன்பத்தில் துன்பமும் துன்பத்தில் இன்பமும் கலந்தது தான் வாழ்க்கை. வாழ்க்கையில் 3 பேரை மட்டும் மறக்கவே கூடாதுங்க. யாரெல்லாம் தெரியுமா? நம்ம கஷ்டப்படும் போது நமக்கு உதவி செய்கிறவங்களையும், நம்ம கஷ்டப்படும் பொழுது நமக்கு உதவி செய்யாதவங்களையும், கஷ்டத்தை நமக்கு உண்டாக்குனவங்களையும், இவங்க 3 பேரையும் நம்ம வாழ்க்கையில் மறக்கவே கூடாதுங்க. உறவாக நினைத்து அதிக அன்பை காட்டி அடிமை ஆகிவிட்ட பிறகுதான் தெரிகிறது உரிமை இல்லாத இடத்தில் உறவு கொண்டாடுகிறோம் என்று. மீண்டும் ஒரு முறை பிறப்போமா என்பது உறுதி இல்லை, நாளை என்பதும் நம் கையில் இல்லை. இருக்கும் வரை எல்லார்கிட்டேயும் அன்பாகவும் பாசமாகவும் நேசமாகவும் இருந்துட்டு போயிடலாங்க. வாங்கி வந்த வரம் என்னன்னு தெரியல, வாழவும் முடியல, சாகவும் முடியல. விடை தெரியாத விடுகதையானது பலரின் வாழ்க்கை.
கோவப்படுறவங்க கிட்ட நெருங்கி கூட இருக்கலாங்க. குறை சொல்கிறவங்க கிட்ட விலகி தாங்க இருக்கணும். உங்களை நீங்கள் நம்பின ஒருத்தவங்க கஷ்டப்படுத்திட்டாங்க அப்படின்னா அதை தள்ளி வச்சு பார்க்க கற்றுக்கங்க. ஏன் அவங்க நம்மளை கஷ்டப்படுத்தினாங்க, ஏன் நமக்கு இப்படிலாம் பண்ணாங்க அப்படின்னு மனசுக்குள்ளே எமோஷ்னல் ஆகாதீங்க. ஒரு மூணாவது மனுஷனாக அந்த சுச்சுவேஷனில் வச்சு பார்க்கணும். பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா இவ்வளோதானா, இதுக்கா இந்த போராட்டம், இதுக்கா இந்த வலி அப்படின்னு நம்ம மனசு நமக்கு புரிய வைக்கும். நமக்கு சந்தோஷத்தை தராத, நம்மளை வளர விடாத, நம்ம நிம்மதியாக இருக்க விடாத எந்த ஒரு சிந்தனையோ மனுஷங்களோ எதுவுமே நம்ம வாழ்க்கைக்கு தேவையில்லைங்க.